சார் ஒரே நிமிஷம்.
லைனா இல்லைங்க, லைனா இல்லைங்க.
அருமை அருமை. ஒரு அழகான நிகழ்வு. ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த கலைஞர்கள்லாம் வாங்க, மேடைக்கு வாங்க. அடுத்ததாக விஜய் அவர்கள் முருகன் லக்ஷ்மி அந்த நடனம் வள்ளி தெய்வான நடனத்துக்கு தயாராக இருங்க. விஜய் அவர்கள் முருகன் வள்ளி தெய்வானை நடனத்திற்கு விஜய் அவர்கள் தயார் நிலையில் இருக்கணும். பாடல் கொடுத்துட்டீங்களா?
சார் ரெடி, இங்க பாருங்க. நிறைய பேர் இருக்கீங்க, கொஞ்சம்
இந்த தெருக்கூத்து கலை எந்த அளவுக்கு இந்த மண்ணில் ஆளுகின்றது என்பதை தெளிவாக பல்வேறு காலகட்டத்திலும் மனித வாழ்வியலை, மனித மாண்பை கலை சார்ந்த வாழ்வியலில், ஆன்மீகம் சார்ந்த வாழ்வியலில் தெளிவாக நடத்தி கொண்டிருக்கின்ற தெருக்கூத்துகளுக்கு மட்டும்தான் அந்த ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. மாற்று கலைகளுக்கு கிடையாது. ஏனென்றால் பல்வேறு கலைகள் இருந்தாலும் மண் சார்ந்த மக்கள் சார்ந்த வாழ்வியலை தெளிவாக சொல்வது இந்த தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்தை சிறப்பு செய்வது எங்களுடைய பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனர் ஐயா செல்வராஜ் அவர்கள் இப்போது இந்த தெருக்கூத்து கலை ஆளுமைகளுக்கு சிறப்பு செய்வார்.
தெருக்கூத்து அப்படிங்கிறது ஒரு அழகான பட்டாடை. அதை சிரிப்பாலும் சிந்தனையாலும் வாழ்வியலாலும் ஆன்மீக என்ற இழைகளால் அழகாக நெய்து நமக்கு போர்த்தி நமக்கு அழகு பார்த்த இந்த கலைக்குழுவினருக்கு ஒரு கைத்தட்டல் அழகாக சொல்லுங்க. கந்தர்வனுடைய ஆகாய கந்தர்வனுடைய ஆணவம் அழிந்து கிருஷ்ணரிடம் அவர் மன்னிப்பு கேட்டது. படத்தில் சொல்லுவாங்க, இராணுவத்தில் அழிஞ்சவங்களோட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்னு. அழகாக ஆணவம் அழிந்து அவர் மன்னிப்பு கேட்ட விதம் சிறப்பு. இன்னொரு விஷயத்தை பாருங்கள், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு பிள்ளை வரம் வேணும் அப்படின்னு சொன்ன நிகழ்ச்சி உண்மையிலேயே எங்களை அப்படியே சீட்டினுடைய அப்படியே நுனிக்கு கொண்டு வந்துருச்சு. ரொம்ப வாழ்த்துக்கள் ஐயா. நாங்கள் ரொம்ப அப்படியே மெய் மறந்து உங்களை பார்த்தோம். அதே போல் இந்த பகுதிகளுடைய மண்ணின் மைந்தராக இருந்து தெருக்கூத்து நிகழ்ச்சிக்கு மேலும் உயிரிட்டு கொண்டிருக்கக்கூடிய திருமலை நாடக சபா மதிப்பிற்குரிய ஐயா பொன்னுரங்கம் அவர்களை உங்கள் முன் அறிமுகம் செய்ய கடமைப்பட்டது. ஒரு கைத்தட்டலோடு ஐயா அவர்களை நாம் கௌரவிக்கலாம். செம்மொழி தெருக்கூத்து கலை மாநில தலைவர், தெருக்கூத்து கலைகளுடைய மாநில தலைவராக இருக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் முத்தாண்டிக்குப்பம்னு சொல்லக்கூடிய பேர் பிரியாங்குத்தில் இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு, பொன்னுரங்கம் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்கின்றோம். அதே மாதிரி இங்கே மேடையை சிறப்பு செஞ்ச இந்த தெருக்கூத்து கலைஞரோட ஆசான் அவர்களுக்கும் இங்கே நாம் சிறப்பு செய்கிறோம். நம்முடைய மதிப்பிற்குரிய பன்னாட்டு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய ஒரு இயக்குநர்களில் ஒருத்தர் ஐயா செல்வராஜ் அவர்களும், அவரோடு இணைந்து மதிப்பிற்குரிய ராஜகுரு ஐயா அவர்களும் இவர்களை சிறப்பு செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. காலையில் உற்சாகமாக இருக்கிறீங்களா, அழகாக இருக்கிறீங்களா, பூரிப்பாக இருக்கிறீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சார் பாருங்க. சார் சார் பாருங்க பாருங்க பாருங்க. சார் இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க, இங்கே பாருங்க.
சார் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அடே அடே பாருங்க.
சார் சார் இங்க சார்.
இந்த நிகழ்ச்சியை அலங்கரித்த இந்த அத்துணை கலைஞர்களுக்கும் உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் வாழ்வியலும் சிறப்பாக கிடைக்க வேண்டும் என்று இறையருளும் இயற்கையின்.